ஜான் ஜெபராஜ் பற்றி பார்ப்போம். ஜான் ஜெபராஜ் புதிதாக 2ஆம் தேதி, நவம்பர் 2ஆம் தேதி சர்ச்சை திறக்க போறார். கோயம்புத்தூர்ல SMN என்ற ஒரு ஹாலில் நடக்குது, சாய்பாபா ஸ்ட்ரீட்ல. அது 7 மணிக்கு தொடங்கி 7:30 to 9 o'clock அப்படி முடியுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரதர்
லைன்ல
என்ன இதுக்கு தெரிய மாட்டேங்குது?
ஆடியோ கனெக்ட் ஆகுதா?
ஆடியோ கனெக்ட் ஆகுது, வீடியோ வர மாட்டேங்குது.
ஓகே ஓகே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வணக்கண்ணே.
வணக்கம். வீடியோ வரலையே, நான் மட்டும் தான் தெரியுறேன் ஸ்கிரீன்ல.
என்னண்ணே?
வீடியோ வரல, நான் மட்டும் தான் தெரியுறேன் ஸ்கிரீன்ல.
நான் மட்டும் தான், நீங்க மட்டும் தான் தெரியுறீங்களா?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியுது?
சத்தமே கேட்கலையே.
அப்படியா?
இப்போ
இல்லையே. இப்போ வந்துருச்சு, வந்துருச்சு.
கட் பண்ணிட்டு வரட்டுங்களா?
இல்ல இல்ல இல்ல, இது தெரியுது தெரியுது. இப்ப நீங்க தெரியுறீங்க. தெரியுறீங்க. இப்ப நான் தான் தெரியல. நீங்க தெரியுறீங்க, நான் தெரியல.
இல்ல இல்ல, எனக்கு நீங்க தெரியுங்க.
அப்படியா? எனக்கு நான் தெரியல. அப்படியா? சரி.
சத்தமே இல்லையே. சத்தம் உங்களுடைய வால்யூம் கம்மியா இருக்கா, நம்முடைய வால்யூம் கம்மியா இருக்கான்னு தெரியலையே. கேக்கா?
கேக்குது. இப்போ என் டோன் நல்லா கேக்குதா?
என்னண்ணா?
என்னுடைய குரல் நல்லா கேக்குதா?
ஆமா, சத்தமே இல்லையே. உங்களுடைய இது சத்தமே இல்லையே, என்னன்னு தெரியலையே. கட் பண்ணிட்டு வரட்டா?
கட் பண்ணி பாருங்க. லைவ் டுகெதர் தான் போட்டேன். 2-3 அனுப்பிக்கிறேன் பாருங்க, அது என்னன்னு பாருங்க. அதுல வாங்க. ஜான் ஜெபராஜ் புதிதாக 2 இடத்துல ஒரு சர்ச்சை நடத்துறாரு கோயம்புத்தூர்ல. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சரி, இது சரியில்லை, ஒன்று நான் மட்டும் தான் தெரிகிறேன். Plus right right.
லிங்க் அனுப்பி. பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. இப்ப கேக்குது.
இப்போ கேக்குதா? இப்போ நீங்க தெரியல எனக்கு.
இல்ல, ரெண்டு பேருமே தெரியுது.
ரெண்டு பேர் தெரியுதா? எனக்கு நீங்க மட்டும் தான் தெரியுறீங்க, நான் மட்டும் தான் தெரியுறேன் எனக்கு.
தெரியலையே, எப்படின்னு தெரியலையே.
சரி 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 சரி. மற்றவங்களுக்கு எப்படி தெரியுது தெரியல. இது நான் நமக்கு இந்த அனுபவம் இல்லை இந்த லைவ் டுகெதரு.
யாராவது
என்ன பண்ணலாம், எப்படி அது நான் போட்டுட்டு லைவ் டு உங்களுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் லைவ் டுகெதருக்கு ஆன் பண்ணேன்.
சரி, இப்போ அந்த மூணு பேரு வந்திருக்காங்க. அந்த 3 பேரு வந்து தெளிவா இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சொல்லணுமே.
ரெண்டு பேர் படமும் தெரியுதா, வாய்ஸ் சரியா இருக்கான்னு கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க வந்தவங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க. 6 பேர் வந்திருக்கீங்க, அத்தனை பேருக்கும் நன்றி.
வந்தவங்களுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, எங்க மிஸ்டேக் ஆச்சு
தெளிவா இருக்கா? போட்டோக்கள் வீடியோக்கள் ரெண்டு தெளிவா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும்.
ரெண்டு வீடியோ இந்த உங்களுக்கு நான் ரெண்டு வீடியோ தெரியுதா?
ஆமா.
எனக்கு தான் நான் மட்டும்தான் தெரியுறேன்.
அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி. அப்போ நான் லைவ் கொண்டுட்டு வரட்டா?
ஆ.
என்ன வரேன்னு தெரியலையே. இப்போ உங்களுக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு பாக்குறேன்.
ஒன்று
ரெண்டு பேர் லைவ்ல இருக்காங்க, ஒன்னும் ரெஸ்பான்ஸ் இல்ல.
இன்னொரு முறை ட்ரை பண்ணலாமா?
திரும்ப ட்ரை பண்ணுவோமா?
ம்.
சரிண்ணா.
பின் லைவ் ஸ்ட்ரீம் நீங்கள் தான் தெரியுங்க. இப்போ எனக்கு நீங்கள் தெரியுறீங்க.
ம். நீங்க எனக்கு தெரியுதீங்க.
ஆமாம்.
பப்ளிக் லைவ்ல 2 பேர் இருக்காங்க.
ஆமாம். சரி.
5 பேர் இருக்காங்க. இப்போ உங்க போட்டோ தெரியல. பார்த்த 5 பேருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, தெளிவா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி தெரியல இது.
இது
போடுமா?
என்னண்ணே?
கட் பண்ணிட்டு போடுவோமா?
கட் பண்ணிட்டு போடுவோமா அப்போ?
ஆ.
நான் தெளிவா இருக்கு, 2 பேரு இருக்காங்க.
நீங்க உங்க வீடியோ நல்லா ரெண்டு பேரும் தெரியுறல்ல?
ஆமா.
சரி, நான் உங்களது கட் பண்றேன்.
சரி.
இன்னொரு முறை வாங்க பார்ப்போம் எப்படி தெரியுதுன்னு. நீங்க வந்தோடனே தான் நான் மட்டும் தெரியுறேன்.
ஓகேண்ணே.
நண்பர்களே, இன்னைக்கு ஜான் ஜெபராஜை பற்றி பேச போகிறோம். லைவ் டுகெதர் போடலான்னு பார்த்தேன். இது படம் வந்து ஒன்று தெரியுது எனக்கு, அவருக்கு ரெண்டும் தெரியுதான். பார்ப்போம்.